நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, போகி பண்டிகையின் சிறப்பும் முன்னோர்கள் வழிபாடும். இதுதான் இன்றைய தலைப்பு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை பிறந்தால் விவசாய பொருட்கள் வீட்டுக்கு வரும், தங்கள் வறுமை மறையும், அதுவரை பட்ட கடனை அடைத்து விடலாம் என்ற நம்பிக்கையிலும் கல்யாணம் முதல் அத்தனை நல்ல காரியங்களையும் தை பிறந்தால் செய்ய முடியும் என்கிற அர்த்தத்திலேதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த தை மாதத்தை வரவேற்கும் விதமாகவும் மழைக்கடவுளான இந்திரனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் போகியை கொண்டாடுவார்கள். அதாவது வீட்டில் உள்ள பழைய பொருட்களை விலக்கி தீய எண்ணங்களையும் சேர்த்து எரித்து வீட்டை சுத்தப்படுத்தி பொங்கலுக்கு தயாராவார்கள். போகிக்கு பழைய பொருட்களை குப்பைகளை எரிக்கும் பழக்கம் மறைந்துவிட்டது. குறிப்பாக ஒரு வருட காலம் பயன்படுத்திய வீட்டு துடைப்பான்களை எல்லாம் சேகரித்து வைத்திருப்பார்கள். போகி பண்டிகை அன்று குப்பைகளோடு துடைப்பான்களையும் போட்டு எரித்தால் கண் திருஷ்டி விலகும் என்பது அக்கால மக்களின் நம்பிக்கை. அவ்வாறு குப்பைகளை எரிக்கும் பொழுது தகரத்தால் பறை தட்டுவது போல் தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். புகையில்லா போகியை கொண்டாடுவோம் என்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தால் இதில் மாற்றம் வந்திருக்கிறது. போகட்டும். முக்கியமாக இத்தருணத்தில் சொல்ல வந்த செய்தியே பித்திரு வழிபாடுதான். அதாவது குடும்பத்தில் நடக்கும் பெரிய அளவிலான சுப காரியங்களுக்கு முன் வீட்டு சாமியை கும்பிடும் பழக்கம் நம்மிடையே இன்றும் உண்டு. அதன் ஒரு வகைதான் போகி பண்டிகை அன்று செய்வது. அதிகாலை எழுந்து குளித்து வீட்டின் முன்வாயில் நிலைக்கு மஞ்சள் சந்தனம் பூசி திலகமிடுவார்கள். பின் தோகையோடு உள்ள கரும்பை நிலையின் இருபுறமும் சாற்றி வைப்பார்கள். பின்னர் வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் குங்குமம் வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி இல்லுறை தெய்வம் எனப்படும் வீட்டில் நித்திய வாசம் செய்யும் குலதெய்வத்தை வணங்குவார்கள். இந்த வழிபாட்டை குடும்ப தலைவிகள் செய்வார்கள். அதன் பின்னர் இரவில் மறைந்த முன்னோர்களை நினைவு கூறும் விதமாகவும் அவர்கள் ஆசியை பெறும் விதமாகவும் அவர்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை வைத்து பூஜிப்பது வழக்கம். சுப காரியத்தின் பொருட்டு, அதாவது திருமணம், வீடு குடிபுகுதல் போன்ற காரியங்களை முன்னிட்டு செய்யப்படும் வழிபாடுகளில் அசைவம் தவிர்க்கப்பட்டு சைவத்தை வைத்தே சாமி கும்பிடுவார்கள். பொங்கல் என்பதும் குடும்பத்தில் நடக்கும் பெரிய விழாதான். பெரிய விழாவிற்கு தயாராகும் முன் போகியை கொண்டாடுகிறார்கள். போகி என்று நம் முன்னோர்கள் நம் இல்லம் நோக்கி வருவதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. எனவே அவர்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை தயார் செய்து அவர்களுக்கு ஒரு புது வஸ்திரமும் எடுத்து வைத்து வடை பாயாசத்தோடு வழிபாடு செய்ய வேண்டும். மறுநாளும் சைவ படையல் என்பதால் போகி என்றும் சைவந்தான். முன்னோர்களை கொண்டாடும் குடும்பங்கள் எப்போதுமே சிறப்பாகத்தான் இருக்கும். அவர்கள் வாழும் காலத்தில் நம்மோடு பகையாக இருந்திருந்தாலும் கூட வழிபாட்டை நிறுத்தக்கூடாது. தை பிறந்தால் வழி பிறக்க, பழையன கழிந்து புதியன பொங்கும் வெள்ளமென வந்து சேர போகி என்று மறக்காமல் உங்கள் முன்னோர் வழிபாட்டை செய்ய தவறாதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்பி அவர்களையும் இந்த முன்னோர் வழிபாட்டை தவறாமல் செய்ய சொல்லுங்கள். நல்லது நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களுக்கும் வந்து சேரட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.